I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். Triple S KL channel. இன்றைக்கி ஒரு கணக்கு நேற்று கொடுத்தேன். ரெண்டு ஜீரோ ஆல் போல் எடுத்திருந்தோம். ஒம்பது நாலு அதுக்கு பேர் எடுத்திருந்தேன். ஒம்பது நாலு வரல, ரெண்டு ஜீரோ மட்டுமே வந்துடுச்சு ஆல் போலில். பேர் கொடுக்கும்போது ஒம்பது நாலு ஜீரோ ரெண்டு வச்சு கொடுத்துட்டேன். அதனால் பேர் எதுவும் வரல. நம்பரில் ஆனால் செக் பண்ணேன், அதில் சி போர்டில் மிஸ் ஆகிடுது. ஜீரோ இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி ஒம்போதுன்ற நம்பரை செக் பண்ணியிருக்கேன், சி போர்டு மிஸ் ஆகிடுது. சரி, இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி நம்பர் மட்டும்தான் கொடுக்குறேன், இது கணக்கு மட்டும் கொடுக்குறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வர்றது பார்த்துங்க. டெய்லி சார்ட்டு டபுள் ஜீரோ சிக்ஸ்லேருந்து வருது. டபுள் ஜீரோ சிக்ஸ் ரிசல்ட் வரும்போது உள் நம்பர் அஞ்சு ஒன்று ப்ளஸ் பண்ணால் அஞ்சையும் ஒன்றையும் கூட்டினா ஆறு, ஆறுக்கு பவர் ஒன்று, எட்டையும் ஒன்றையும் கூட்டினா ஒம்பது, ஒம்போதுக்கு பவர் நாலு, ஏழையும் ஒன்றையும் கூட்டினா எட்டு, எட்டுக்கு பவர் மூணு, ஜீரோ ரெண்டையும் கூட்டினா ரெண்டு, ரெண்டுக்கு பவர் ஏழு. இது வரைக்கும் டைரெக்டாக வரல, பவர்லேயே தான் வந்திருக்கு. ஆனால் இங்கே ஆறு நாலும் பத்து, அதில் மட்டும் டைரெக்டாக வந்திருக்குது. இப்போ ஏழு ஒன்று எட்டு டைரெக்டாக வரலாம், இல்லை பவரில் வரலாம். ஆல் போர்டு எட்டு மூணு, இது ஒரு கணக்கு. இதே எட்டு மூணு வந்து வீக்லி சார்ட்லேயும் வருது. நான் ரெண்டு சார்ட்லேயும் வர்றது மட்டும்தான் கொடுத்துன்னு இருக்கேன்.
இது வீக்லி சார்ட்டில் பாருங்கள், இதை மட்டும் தான் எடுத்திருக்கேன். இதில் ஏழு கூட ரெண்டை கூட்டினா ஒம்பது டைரெக்டாக வந்துருக்குது. அதுக்கடுத்தது ஏழு அடிக்கும்போது ரெண்டு ஒம்பது வந்துருக்குது. ஏழு ரெண்டு ஒம்பது அப்படின்னு வந்துருக்குது. அதுக்கப்புறம் ஜீரோவுக்கு அப்படின்னு பார்த்தா ஜீரோ கூட ரெண்டை கூட்டினா ரெண்டு, ரெண்டுக்கு பவர் ஏழுன்னு வந்துருக்குது. இப்போ இங்கே ஆறு இருக்குது. ஆறு கூட ரெண்டை கூட்டினா எட்டு வரும். எட்டு இல்லை மூணு ஆட்டத்தில் வரும். எட்டு இல்லை மூணு ஆட்டத்தில் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்ததுன்னா எடுத்துக்கங்க. எட்டு மூணு வருதா பாருங்கள். ஃபைனலாக ஆல் போல் எட்டு மூணு. என் கெஸ்ஸிங் படி நான் எடுத்ததுக்கு போர்டில் ஏ போர்டில் எட்டு வரலாம். எட்டு வந்ததுன்னா சி போர்டில் எட்டு வரலாம். பி போர்டில் மூணு வரலாம். போர்டுக்குன்னு எடுத்துருக்கேன். அதை ஆல் போர்டில் எட்டு மூணு, அந்த எட்டு மூணு எந்தெந்த போர்டில் வரும்னு எடுத்துருக்கிறேன். இதுக்கு கூட சப்போர்ட்டுக்கு பேர் பண்ணுறதுக்காக நம்பரு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் ஒன்று ரெண்டு, பி போர்டில் ஜீரோ ஒன்று, சி போர்டில் ரெண்டு எட்டு அப்படின்ற நம்பர் பேர் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறேன். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி பதினொன்று அப்படின்ற நம்பர் வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதேமாரி பன்னெண்டு இருபத்தி ஒன்று அப்படின்ற நம்பர் சேர்ந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஏபிபிசிஹெச்சில் அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. யார் கெஸ்ஸிங்கில் எப்படி வருதுன்னு பார்த்து வருதுன்னு வச்சு விளையாடுங்க, எடுத்துக்குங்க. ஆனால் இந்த பேருகளை எட்டு மூணோட இந்த பேர் பண்ணிங்கன்னா வரலாம் டைரெக்டாகவே. நான் பாக்ஸ்லாம் சொல்லலை, டைரெக்டாக நம்பர் சொல்லியிருக்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி வருதோ அதை எடுத்துக்கோங்க. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. சேனலில் உள்ள விஷயத்தை நான் போடுற விஷயம் உங்களுக்கு பிடிக்குதா இல்லையா, இல்லை இது எதனா மாற்றணுமா, என்ன எதனா நம்பர் எப்படி தரலாம் அப்படின்றது உங்கள் கமெண்டில் நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாரி மாற்றி போடலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணி தரேன்.
அதனால் உங்களோட உங்களோட கமெண்ட், நீங்கள் பண்ணுற கமெண்டில் தான் எனக்கு எல்லாமே தெரியும். பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு பார்த்துட்டு போனாலும் தெரியாது, கம்முன்னு பார்த்துன்னு இருந்தாலும் நான் கொடுக்குறேன்றதும் எனக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன வேணுன்றது நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் போட்டிங்கனாக்கா நான் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி போடுவேன். நான் வீடியோவே இதுதான் கெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு லேட்டாக பார்த்து பார்த்து எடுத்து போட்டுன்னு இருக்கேன். வருமா வராதா வருமா வராதான்னு. Okay friends, thanks. நாளைக்கு வேணால் பார்ப்போம்.